இன்றைய ஒரு நிமிட வேத தியானம், Prepare for 2024, Promote 5 pros before enter into 2024. கடந்த 3 நாட்களாக ப்ரொடியூஸ், ப்ரொடெக்ட், ப்ரொக்ளைம் ஐ குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று ப்ரொமோட்டை குறித்து பார்ப்போம். Promote என்றால் என்ன அர்த்தம்? தன் ஸ்தானத்திலிருந்து அடுத்த ஸ்தானத்திற்கு உயர்வது, அதுதான் Promote. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்று சங்கீதம் 24:7 வாசிக்கிறோம். பாருங்கள், நாம் அலுவலகத்தில் நம்முடைய மேனேஜர் நமக்கு ப்ரமோஷன் தரமாட்டாரா என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்கள் நமக்கு ஏதாவது ஒரு உயர்வை தரமாட்டார்களா என்று பார்த்து கொண்டு வருகிறோம். ஆனால் இங்க வசனம் சொல்கிறது, உங்கள் தரத்தை நீங்களே உயர்த்தி கொள்ளுங்கள், நீங்களே உயருங்கள். நம் தலைகளை உயர்த்த வேண்டிய நேரம் இது. நம் கதவுகளை சிறிதளவு உயர்த்தும் நேரம் இது. ஏனென்றால் ஆண்டவர் உட்பிரவேசிக்கும் ஸ்டாண்டர்ட் நம்மில் இல்லை. இன்னும் பழைய மனிதன் ஆக்டிவாக இருக்கிறான். பழைய சாதி பெருமை, குடும்ப பெருமை, படிப்பு, அறிவு, புகழ் என்று நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு நம் இதயம் என்கிற கதவை சிறிதாக்கி கொண்டே போகிறோம். அப்படி போனால் எப்படி மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்க முடியும்? You have to promote your standard of life in 2024. Amen.